மேஷ ராசிக்கார நண்பர்களே, மேஷ ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். வரக்கூடிய 12 நாட்கள் உங்களுக்கு வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ஒரு நாட்களாக அமைய போகுதா, இல்லை ஒரு சில மாற்றங்கள் மட்டும் ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக அமைய போகுதா, எந்த ஒரு கேள்வியும் இல்லாத ஒரு வாழ்க்கையாக, அதாவது சராசரியாக நார்மலாக போயிட்டுருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதே மாதிரி போயிட்டு இருந்தால் கூட ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இருக்க போதா, இல்லை ராஜயோகத்தை தரப்போகுதா? இந்த 4 விஷயம் மட்டும்தான் இந்த மேஷ ராசிக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப மோசமாலாம் இல்லை, அது ஒன்று மெயின். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பரிகாரமும் நாங்கள் சொல்கிறோம். அந்த பரிகாரத்தை வீட்டிலிருந்தே நீங்கள் செய்தாலே போதுமானது. எந்த ஒரு செலவும் கிடையாது, ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. அதை நீங்கள் பண்ணும்போது அபரிவிதமான வளர்ச்சி. ஒரு தொழில் தொடங்கியிருக்கீங்க, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதில் அபரிவிதமான வளர்ச்சி. குடும்பத்தில் சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அதை மீண்டு வரதுக்கான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக அது அமையும். ஒரு சிம்பிள் மெத்தட் தான் வீட்டில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது. நிறைய பேருக்கு தற்போதைய நிலைமையில் சார் ஆடி மாதம் ஓரளவு கொஞ்சம் இதாக இருந்துச்சு, இதுக்கு மேலே வரக்கூடிய நாட்கள் எப்படி தான் இருக்கிறது அப்படிங்கிறவங்களாம் கண்டிப்பாக தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும். மேஷராசிக்கு 70% பரவாயில்ல, ஆனால் 30% ஓரளவுக்கு கொஞ்சம் யோசித்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அந்த 30% இருக்கிறவங்க கண்டிப்பாக தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும். அந்த 30% நீங்களும் இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடம் பார்க்கணும். கீழே நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், பிரபல ஜோதிடனுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ப்ரொமோஷனாக நினச்சாலும் சரி, நமக்கு வந்து அவர் தான் வந்து ஓவரால் எல்லா வகையான ஜாதகத்தையும் வந்து கணித்து கொடுக்குறாரு. ஸோ ராசி பலனும் கணித்து கொடுக்கக்கூடியவர். நிறைய பிரபலங்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். இன்னைக்கு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு 20% பேர்த்துக்கு மேலே இவர் தான் ஜோதிடம் பார்த்துட்ருக்காரு அப்படின்னே சொல்லலாம். 4 லாங்குவேஜில் ஜோதிடம் பார்ப்பார். கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவும் இப்போ ஒன்று வந்துட்டுருக்கு. ஸோ இந்த 5 ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு பிரபலமான ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் மூலமாகவே கிளியர் பண்ணிடுவார். ஓரளவுக்கு ஒரு கன்வீனியண்ட்டான அமௌண்ட்டு தான், ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை. இது ஃப்ரீ கிடையாதுங்க, முன்னாடியே சொல்லிடுறோம். அதே மாதிரி ஒரு இடத்துல நம்ம ஃப்ரீயாக சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அதற்கான மதிப்பு இல்லைன்னு அர்த்தம் சார். அது நிறைய பேர் புரிஞ்சிக்கிறது இல்லை. உங்களுக்கு அது சரியாக இருக்கா அப்படின்னு தான் பார்க்கணும். ஃப்ரீயாக கொடுக்குற எந்த ஒரு விஷயத்துக்கும் மதிப்பு கம்மி, மதிப்பு இருக்காது. அதை நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பொற்காலத்தை நீங்கள் கையில் ஏந்த போகிறீங்களா, இல்லை அது என்னன்னு தெரியாமல் பயந்துட்டு ரிஸ்க்குன்னு நினச்சிட்டு வெளியே ஓடுறீங்களா, இல்லை என்ன விதம் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இதில் ஒரு முக்கியமான ஹைலைட்டுங்க.
மேஷராசிக்கு மிகப்பெரிய தத்துவ ரீதியாக, மிகப்பெரிய ஒரு ஜாதக ரீதியாக, மிகப்பெரிய வல்லுநர்களின் கை வைப்போடு பார்த்தோம் அப்படின்னா மேஷராசிக்காரர்கள் முருகனுடைய அவதாரம். முருகனுடைய அவதாரமாக கருதப்பட்டாலும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு முருகர் எப்படி சின்ன சின்ன கஷ்டங்கள் பட்டார், தாய் தந்தையர்கிட்ட கோவச்சிக்கிட்டு பழனிமலை ஏறி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்னால இடம் மாறி இந்த மாதிரிலாம் இருந்தார்ல, அந்த மாதிரி சுயம்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல இந்த மேஷராசிக்காரர்கள் அடிச்சிக்கவே முடியாது. சார் மற்றவங்களாம் அப்புறம் தான், நான் தான் சுயம்பாக நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியவர் தான் இந்த மேஷராசிக்காரர்கள். துன்பங்களை துரத்தி இன்பங்களை சேர்ப்பதற்காக ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா இந்த மேஷராசிகள் கலகலப்பாக இருப்பாங்க. அந்த கலகலப்புக்கு குறைச்சலே இருக்காது. அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் நன்மை அப்படின்னு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது அவங்க சுயமாக சம்பாரிச்சதாக தான் இருக்கும். குடும்பத்தினால் நன்மையெல்லாம் பெருசாக இருக்காது, ஃபேமிலியில் மிகப்பெரிய சந்தோஷங்கள்லாம் பெருசாக இருக்காது. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வச்சு செய்வாங்க, அவங்களுடைய வருமானத்தை வச்சு செய்வாங்க. அதாவது அவங்களுடைய கைப்பட தான் அவங்களுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துடும். அவங்க நடந்த நல்ல விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அவங்களா தான் இருக்கும். ஃபேமிலியெலாம் ஒரு பேக்ரவுண்ட் பேருக்கு சொல்லிக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் அதீத கஷ்டங்கள் அனுபவிச்சது காரணம் ஃபேமிலியாக தான் இருப்பாங்க. நிறைய நீங்களும் கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ இந்த ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்கள் அவங்களோட பார்ட், அதாவது ஒரு குழந்தை பருவத்தில் இருக்கீங்க அப்படின்னா கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் ஜோதிடரை பார்த்து நம்பிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. டிஸ்க்ளைமராகவே சொல்கிறோம், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான கல்வியை நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். திருமணத்திற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் அமைவதற்கு ஒரு 30% தான் சார் வாய்ப்பு இந்த மாதத்தில், இந்த காலகட்டத்தில். ஒரு 12 நாட்கள் தள்ளிச்சு அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்டெப் எடுக்கிறதுக்காகவாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைக்காக போராட்டிருக்கீங்க அப்படின்னா மேல் மருவத்தூர், மேல் மலையனூர் இந்த ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மேல் மலையனூர்லாம் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால் ரொம்ப நல்ல வாய்ப்பு. அது பழனி ரெண்டு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் உங்களோட கணக்குன்னு வச்சுக்கோங்க. மேல்மலையனூர் ப்ளஸ் அந்த பழனி, இந்த ரெண்டு இடத்துக்கு போயிட்டு வந்தே ஆகணும். நீங்கள் வந்து மயில் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு நான் சொல்கிற விஷயம் தான், மேல்மலையனூரும் பழனியும் நீங்கள் வந்து போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரருக்காக இருந்தாலும் செட் ஆகும். இன்னொன்று, நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சார் தொழிலில் எங்களுக்கு எப்படி இருக்க போகுது? மேஷராசிகாரர்கள் தொழில் ஈடுபாடுல அதிகம், நிலம் புலம் வாங்குறது, கிரையம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழில் விஷயங்கள்ல நிறையவே நீங்கள் வந்து ஈடுபாடோடு இருக்கிறவங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் பொற்காலங்களாக அமையுது அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். சார் என்ன சார் ஒன்றும் பெருசாக என்ன சார் ஒரு மாதிரி லைட்டாக தான் போயிட்டுருக்கேன். அதே மாதிரி மக்கள் பொது சேவை சம்மந்தப்பட்ட தொழில்கள் செஞ்சுட்ருக்கோம் சார். மேஷராசிகாரர்கள் ஏதோ ஒரு வகையில் மக்களுக்கு தேவையான சேவை சம்மந்தப்பட்ட செயல்கள் தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து மக்களினுடைய ஆதரவு பேராதரவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்.
இந்த ஆதரவு பேராதரவுக்காகவே உங்களுக்கு நிறைய வகையான மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், நிறைய விஷயங்கள் உங்களால் செய்ய முடியும், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு நிறைய உங்களால் ஸ்டெப் எடுக்க முடியும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு சக்தி அப்படிங்கிறது உங்களுடைய பேச்சு திறன் அப்படின்னு சொல்லலாம், நீங்கள் பழகக்கூடிய விதம் அப்படின்னு சொல்லலாம், எல்லாத்துக்கூடயும் நீங்கள் வந்து ஜாயின் ஆகிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கை அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை தான் அமையும். திருமணம் வந்து காதல் சம்மந்தப்பட்ட திருமணம்னு சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தெரிஞ்ச பெண்ணை தான் நீங்கள் வந்து திருமணம் பண்ணுவீங்க. சொந்தமாக இருக்கும், இல்லை ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சவங்களா இருக்கும், ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்களா அமையுங்க. இந்த ராசிக்காரர்கள் முக்கியமாக எல்லா கடவுளுக்கும் நீங்கள் வந்து சின்ன சின்ன வேண்டுதல்கள் வச்சுருப்பீங்க, இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்னு. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு சீக்கிரம் சரி பண்ணுங்க. அது எந்த மாதிரி நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் 1 ரூபா 2 ரூபா வேண்டுதல் வச்சிருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு கோவிலுக்கு நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு நீங்கள் வேண்டுதல் வச்சிருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே கொஞ்சம் சீக்கிரம் சரி பண்ணுங்கள். இல்லை சார் அந்த விஷயங்கள் இன்னும் நிறைவேறலையே எப்படி சரி பண்ணுறது, அதுக்காக மறுபடியும் வணங்குங்க. உங்களுக்கு நீங்கள் வேண்டிய விஷயங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம், உங்களுடைய கடன் தீரக்கூடிய காலகட்டம், கோவில் விஷயமாவோ இல்லை உங்களுடைய நார்மல் கடனோ வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம், கடன் வாங்கி நிலம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக கடன் வாங்கி நிலம் வாங்குறது ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ணியிருப்பீங்க, வீடு ஆல்ட்ரேஷனு இல்லை வீடு செய்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து செஞ்சுருப்பீங்க. இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபட்டிருப்பீங்க. திருமணமான பிறகு நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வந்து ஈடுபட்டிருப்பீங்க. திருமணம் ஆயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணிக்காங்க. திருமணம் ஆனவர்களுக்கு இப்போ நான் சொல்கிறது, திருமணம் ஆகாதவர்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. திருமணத்திற்காக அதீத செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தை இல்லாதவர்கள் மருத்துவ விஷயத்துக்காக நிறைய சின்ன சின்ன செலவுகள் நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. இப்போ கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ணலாமான்னு யோசிச்சிருப்பீங்க. ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணலாம்னு யோசிச்சுட்ருப்பீங்க. இந்த ராசிக்காரர்கள்லாம் எது பண்ணாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள் சார். ஒரு பதட்டத்துலேயும் ஒரு படபடப்புலையும் அது இதையும் பண்ணி மாட்டிக்காதீங்க. ஒரு வண்டி வாகனம்லாம் வாங்கி மாற்றக்கூடிய ஒரு காலகட்டம், வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம், இருக்கிற வாகனங்கள் நீங்கள் விற்றுட்டு வேறு வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது வண்டி வாகனத்தில் மாற்றம் உங்களுக்கு, அதன் மூலமாக லாபம் உங்களுக்கு, அந்த மாதிரி காலகட்டம் தான் இப்போ வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு பெரிய வேரியேஷன்ஸ் தெரியாது, அதனால் ஒரு பெரிய வேரியேஷன்ஸ் தெரியாது உங்களுக்கு. வாங்கிறோம் மாத்திரம் அது பெரிய கஷ்டம்லாம் இல்லை, நிறைய லாபம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு தொழில் அமையுது அப்படின்னா ஒரு பார்ட்னர்ஷிப்போடு தான் நீங்கள் வந்து தொழில் பண்ணிருப்பீங்க. பார்ட்னர்ஷிப் தொழில் வந்து உங்களுக்கு நல்லாவே அமையும், ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அதில் நிறைய ஒரு வருமானமும் இருக்குது, நிறைய லாபமும் இருக்குது. லாபம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய இருக்கக்கூடிய நீங்கள் தொழில் செய்யக்கூடிய ஒரு இடத்துல 1 ரூபா காயின் எடுத்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு அதை அந்த இடத்துலையே உங்களோட ஆஃபீஸ்லேயே வச்சுருந்து வருடத்திற்கு ஒரு முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறையோ அதை கொண்டு போய் திருப்பதி ஏழுமலையான், மாதத்துக்கு ஒரு முறை எப்படி சார் போயிட முடியும் அப்படிங்கிறீங்களா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் அந்த 1 ரூபா காயினை கொண்டு போய் அதில் போடுங்க.
மறுபடியும் ஒரு ரூபா எடுத்துகிட்டு வந்து வைங்க. அந்த உங்களோட தொழில் செய்யக்கூடிய இடத்துல எப்போவுமே அந்த ஒரு ரூபா துணியில் இருக்கணும். அந்த நீங்கள் எப்போ கோயிலுக்கு போகிறீங்களோ அது வந்து அங்கே போயிட்டு வரணும், மறுபடியும் புது காயின் உருவாகும். ஸோ அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை நடக்கும். இதுதான் மிகப்பெரிய பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தற்போது வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் செல்வத்திற்கான அதிபதியான திருப்பதி ஏழுமலையான் தான். ஓம் திருப்பதி ஏழுமலையானை போற்றி, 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 ஓம் திருப்பதி ஏழுமலையானை போற்றி. 7 முறை கமெண்ட் செக்ஷனில் பற்றி விட்டுட்டு நீங்கள் 7 டைம் இது தினம் தினம் சொல்லி பாருங்கள். ஃப்ரீ டைமில் எல்லா நேரத்துலையும் சொல்லி பாருங்கள், அவ்வளோ நன்மைகள் நடக்கும். தற்போது உங்கள் செல்வம் கொழிப்பதற்கான ஒரு நேரம், செல்வம் வளருவதற்கான ஒரு நேரம். அப்போ அந்த டைமில் நம்ம இதற்கு சம்மந்தப்பட்டு தான் நம்ம வந்து சொல்லணும். நிறைய வருமானம் வரும், அதற்கு தகுந்தாற் போல் செலவுகளும் இருக்கும். அதை கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வருமானம் அதிகரிக்கும். இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ராசிக்காரர்கள் எப்பவும் எதை பண்ணாலும் யோசிச்சு பண்ணுங்கள். நிறைய நன்மைகள் வருவதற்கான காலகட்டம். ஸோ இந்த டைம் கண்டிப்பாக ஒரு 10 பேருக்காக அன்னதானம் பண்ணுங்கள். வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு விடுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ப்ராப்ளத்தை சொல்லி சால்வ் பண்ணிடலாம். எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.